வணக்கங்க. Senthildeepavlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். என்னென்ன இருக்குது, இதெல்லாம் என்னென்ன ரேட் வரும் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்திங்கன்னா செந்தில் தீபா அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தீபா அவங்கள இப்போ நேராக அவங்கள என்னென்ன பொருள் நம்மக்கிட்ட இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது, இது எப்படி நம்ம வாங்கலாம், எப்படி கான்டாக்ட் பண்ணி இதை வாங்கலாம், இல்லை நேரில் வந்து வாங்கலாமா, இல்லை மொபைல் மூலிமா நம்ம வந்து ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் வாங்கிக்கலாமா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க போகலாம். இப்போ தீபா உங்களை சந்திச்சு கேட்டுடலாம். வணக்கங்க.
வணக்கங்க.
இது எந்த ஊரில் தயார் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் குன்னத்தூர் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் இந்த பொருளெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது எத்தனை வருஷமாக அதை தயார் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. இது கிட்டத்தட்ட 3 தலைமுறையாக தயார் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
3 தலைமுறையாக பார்த்தீங்கன்னா இந்த பொருளெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பனைமரம் தென்னை மரம் ஏறுவதற்கு தேவையான அனைத்து பொருளுமே நம்மக்கிட்ட கிடைக்குதுங்களா?
கிடைக்குதுங்க, எல்லாமே கிடைக்குங்க.
என்னென்ன பொருள் கிடைக்குதுங்க?
நமக்கு பெட்டி பார்த்தீங்கன்னா தென்னை பாலையில் செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
பாரம்பரிய முறைப்படி தென்னை பாலையில் தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோங்க, இயற்கையாகவே.
பாரம்பரிய முறைப்படி. சரிங்க. தென்னம்பாளையில் தான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க. வேற என்ன செய்கிறீங்க?
பெட்டிக்குள்ளே போடுற பலகை, மேலே வச்சு கட்டுற பெல்ட்டு பார்த்தீங்கன்னா இடைக்கயிறு இருக்குது.
பலகைங்க, பெல்ட்டுங்க, எடை கயிறு.
கயிறு
எடை கயிறுல இது என்னமோ பிரியெல்லாம் சொல்லுவாங்களே, அது என்னதுங்க?
இதில் பார்த்தீங்கன்னா 3 பிரி இருக்குது, 4 பிரி இருக்குதுங்க.
3 பிரி 4 பிரி, அதுக்கு என்ன வித்தியாசங்க?
ஆமாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசம், ஒவ்வொரு ஒரு பிரி கம்மியாக வருங்க. ஃபஸ்ட்டு 3 பிரி.
3 பிரிங்கிறது ஒரு பிரி கம்மியாக இருக்குது, 4 பிரிங்கிறது கொஞ்சம் திக்னஸாக வருங்க.
ஆமாங்க, திக்னஸாக வருங்க.
சரிங்க. அதுலேயே மேலே ஒரு தனியாக ஒரு கயிறு இருக்குது, அது என்ன கயிறுங்க?
இது பார்த்தீங்கன்னா சன்ன கயிறுங்க.
சன்ன கயிறு. இது எத்தனை பிரிங்க?
இது 3 பிரி தானுங்க.
3 பிரி சன்ன கயிறுங்க.
ஆமாம்,
இது வந்து கொஞ்சம் அதை விடவே கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக இருக்குங்க, குவாலிட்டியான கயிறு.
நல்ல குவாலிட்டியான கயிறு தான் அது.
ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்களா?
குவாலிட்டி கூடுதலாக வருங்க, கூடுதலாக வரும்.
சரிங்க. Okay okay. Rate எல்லாம் சொல்லுவீங்களா இல்லை கால் பண்ணி கேட்டுக்கிறதுங்களா?
இல்லைங்க, நாங்கள் டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஆர்டர் பண்ணிக்கலாம். ரேட் வேணால் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் நேரில் கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். கொரியரும் பண்ணி
நேரில் வந்து வாங்கிக்கலாம், இல்லை கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாங்க.
சரிங்க. இதெல்லாம் என்ன நிறைய கயிறு கட்டி போட்டிருக்குது, என்ன கயிறுங்க?
இது பார்த்தீங்கன்னா கால் கயிறு.
இதான் கால் கயிறுங்க. தலை கயிறுன்னு சொல்லுவா, தலை கயிறுன்னு சொல்லுவா.
ஆ ஆ ஆமாங்க, தலை கயிறுன்னு சொல்லுவாங்க.
இதை வேணால் நம்ம கயிறாக வேணாலும் கொடுத்துருவீங்க. ஒரு கயிறு ஒவ்வொரு கயிறாக வேணாலும் சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
கொடுத்துருவாங்க. ஆமாங்க, வாங்கிக்கலாம்.
இது எல்லா பொருளுமே சிங்கிள் சிங்கிளாகவும் கொடுப்பீங்க, ஹோல்சேலாகவும் கொடுப்பீங்களா?
ஆமாங்க, எல்லாமே தனித்தனி ரேட்டு தாங்க. செட்டுக்கு.
தனித்தனி ரேட்டு தான், செட்டுக்கு இல்லை. ஆனால் வந்து ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக, இப்போ இந்த ஒரு கயிறு மட்டும் இந்த கால் கயிறு வேணும்னா அனுப்பிச்சி விடுவீங்களா?
ஆமாங்க, தனித்தனி அனுப்பிச்சிக்கலாங்க, அனுப்பிக்கலாம்.
வெளியூர் அனுப்பிச்சிடலாங்க. அது கொரியர் சார்ஜ் ஃப்ரீயா இல்லை கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்களா?
இல்லை, எங்கள் இதுலேருந்து கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க.
எக்ஸ்ட்ரா வருங்க. இப்போ இந்த சொல்கிற ரேட்லேருந்து அந்த கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க.
ம், எச்சா வருங்க.
இந்த ஒரு கயிறு அனுப்புறதுக்கு ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வருங்களா?
எக்ஸ்ட்ரா வருங்க, எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா வருங்க.
பார்சல் ரேட் வரும்.
பார்சல் ரேட்டுங்க.
ஆமாங்க.
கிலோ கணக்கு ரேட்டுங்க? ரேட்டுங்களா எப்படி?
ஆமாங்க. கிலோ கணக்கு ரேட்டு தாங்க.
கிலோ கணக்கு ரேட்டு.
ஆமாங்க.
சரிங்க, ஓகே. ஒரு கிலோவுக்கு 10 ரூபாய்னு பார்சல் ரேட்டு அதிகமாக வரும் உங்களுக்கு. எவ்வளோ பொருள் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்சல் சார்ஜ் அதிகமாக வருங்க,
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க. வெயிட்டை பொறுத்துங்க.
வெயிட்டை பொறுத்துங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இது என்னதுங்க?
இது பார்த்தீங்கன்னா இடுக்கு கோலுங்க.
இடுக்கோல், பனைமரத்துக்கு வர்றதுங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எவ்வளோ இப்போ பனைமர சீசன் வரப்போகுது, அதனால் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க. இது எத்தனை அடி எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும் இருக்குங்க கோலுங்க?
அது பார்த்தீங்கன்னா 2 அடி இடுக்கு கோல். இது பார்த்தீங்கன்னா 3 அடி இடுக்கு கோல்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்ல இருக்கிறது ஃபுல்லாக 4 அடி இடுக்கு கோல்.
4 அடி. இந்த லென்த் ஆகிறது பூரா 4 அடிங்க.
ஆமாங்க. 4 அடிங்க.
இது பூரா பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா 3 அடி, இது 2 அடி.
ஆமாங்க, ஆமாங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்போது இது எந்த ஏரியாக்காரவங்களுக்கு உள்ளது? 2 அடி.
அது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்கிறவங்களும் அந்த யூஸ் பண்ணுவாங்க.
2 அடிங்க.
ஆமாங்க.
சரிங்க. இந்த 3 அடிங்க?
இது 3 அடி பார்த்தீங்கன்னா லோக்கல்லே கேட்பாங்க.
4 அடி இங்கே லோக்கல் சேல்ஸுங்க.
4 அடி கேட்பாங்க.
லோக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு இது 5 டிஸ்ட்ரிக்ட் கேட்பாங்களா உங்களுக்குங்க அந்த 4 அடியெல்லாம்?
ஆமாங்க, கேட்பாங்க.
சரி, சரிங்க. பெட்டியில் பார்த்தீங்கன்னா 2 விதமான வளையம் வச்சுருக்கிறீங்க. இது என்ன வளையங்க? உள்ள இரும்பு வளையம்.
இது பார்த்தீங்கன்னா இரும்பு வளையங்க. ஆமாங்க, ஆமாங்க,
இரும்புனா தகரத்தில் செய்கிறதுங்களா? நல்லா குவாலிட்டியான தகரத்தில் செஞ்சு கொடுக்குறதுங்க.
ஆமாங்க.
சரிங்க. அடுத்தது இன்னொரு குவாலிட்டிங்க,
இது பார்த்தீங்கன்னா பிவிசி வளையங்க.
பிவிசி வளையம்.
ஆமாங்க.
பிவிசி அது வந்து கத்தி டேமேஜ் ஆகாது உள்ளே போட்டு எடுக்கும்போது, அதனால் பிவிசி வளையம் வச்சு கொடுக்குறீங்க.
டேமேஜ் ஆகாதுங்க, ஆகாதுங்க. ஆமாங்க.
பிவிசி வளையம் ஹெவியாக இருக்குங்களா? உடையாதா?
நல்லா ஹெவியாக இருக்குங்க, உடையாதுங்க, உடையாதுங்க.
உடையாது. சரிங்க. உடஞ்சா போட்டு ரீப்ளேஸ் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவேங்க. இது பார்த்தீங்க
பொட்டி அதாவது பிவிசி வளையம் உடஞ்சி போச்சுன்னா பொட்டி ரீப்ளேஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வாய் இருக்குதுங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு வாய்ங்க.
5 இன்ச்சு, அது ஆனால் 5 இன்ச்சு 6 இன்ச்சு வாய் இருக்குங்களா?
ஆமாங்க.
சரி.
அப்புறம் 7 இன்ச்சு வாய் இருக்குதுங்க.
7 இன்ச்சு வாய் வரைக்கும் போட்டு தர்றீங்க.
போட்டு தரேங்க. கத்தி அவங்க அவ்வளோ பெரிய பாலை கத்தி அடைச்சிட்டாங்கன்னா உள்ளே போட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குன்னு சொல்லி 7 இன்ச்சு வாய் இருந்தால் சௌரியமாக இருக்குங்க.
7 இன்ச்சு வாய் இருந்தாலும் சௌகரியமாக இருக்குது, 7 இன்ச்சு போட்டு கொடுக்குறீங்க. சரிங்க. ஓகே ஓகே.
பாலை கத்தி பார்த்தீங்கன்னா பெருசாக அடிச்சிருவாங்க, ஒவ்வொருத்தரும் அடிப்பாங்க.
சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி கத்திக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள் பொட்டி.
ஓகேங்க. ஓகே. சரிங்க. இது என்ன பெட்டிங்க? இது சின்ன சைஸாக இருக்குது, ரொம்பவுமே குட்டியாக.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ஷோகேஸ்க்கு வச்சுக்கலாங்க. பாரம்பரிய முறைப்படி தோலில் கட்டு பிடிச்சிருக்குறேங்க.
சரிங்க. தோலில் கட்டு பிடிச்சிருக்கிறீங்க.
ம்.
சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு அருமையாக இருக்குதுங்க.
ஆமாங்க,
தோல்லையே வந்து இதை மேலே வச்சு அந்த கட்டு போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க,
அது ரிபிட்டெல்லாம் பண்ணியிருப்பீங்களாட்டாக்குது.
ஆமாங்க.
இதெல்லாம் கழுண்டு வராதாட்டாக்குது, ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குங்க.
வராதுங்க, வராதுங்க.
இது ஷோகேஸில் அளவுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து பாரம்பரிய முறைப்படி குழந்தைங்க ஏதாவது ஏறுறதா இருந்தால் அந்த பெட்டி கட்டிட்டு ஏறிக்கலாம்.
வச்சுக்கலாங்க, ஏறிக்கலாங்க.
ஏறி பழகுறாங்களே சின்ன பசங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆகுங்களா?
ஆமாம், ஆகுங்க.
சரிங்க. இந்த மாதிரி சின்ன பசங்க ஏதாவது ஏறி பழகுறதா இருந்தால் சொல்லுங்கள். இதை பாருங்க, இந்த மாதிரி பெட்டி கிடைக்குது, வாங்கிக்கலாங்க.
தேவைப்படுறவங்க இந்த நம்பர் டிஸ்பிளேலும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு தந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
கொரியர் மூலியமாக எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க? இது
கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேங்க.
6 வருஷமாக கொரியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துருக்குதா கொரியரில் இது வரைக்குங்க?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க.
எதுவும் இல்லைங்க. இது வரைக்குமே எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. எல்லாத்துக்குமே போய் சேர பொருள் கரெக்டாக சேர்ந்துருச்சுங்க.
எல்லாருக்குமே பொருள் கிடச்சிருக்குதுங்க.
சரிங்க, ஓகே. எந்த கொரியரில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர்.
ப்ரொஃபஷனலாக அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க. அதிகமாக கேட்குறவங்களுக்கு எதில் அனுப்புகிறீங்க?
Professional courier, Mettur parcel சர்வீஸ்னு இருக்குங்க.
மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அதிகமாக கேட்குறவங்களுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆ ஆமாங்க.
சரிங்க, சரிங்க,
எக்ஸ்டி கொரியர் இது மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் எங்கே பக்கத்தில் இருக்குதோ அங்கே நாங்கள் அனுப்பிச்சிக்குவோங்க, அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க.
அனுப்பிச்சி கொடுத்துருவீங்க. சரிங்க, ஓகே, ஓகேங்க. இந்த மாதிரி பனை மரம் தென்னை மரம் ஏறுவதற்கு தேவையான அனைத்து பொருளுமே இவங்ககிட்ட இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. 3 தலைமுறையாக அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க இந்த டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கங்க.